அத்தியாயம் 15.
ஹலோ சிவா, என்னடா ஆச்சு? ஏன் உதய் கல்யாணத்தை நிறுத்த சொல்லி கிளம்பிட்டான்
என்றார் மகன் அளித்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத அம்பலவாணன்.
உதய் மேரேஜ ஸ்டாப் பண்ணிட்டானா? ஆமா சிவா, ஆனா என்ன காரணம்னு சொல்லாம உன்னை பார்க்க கிளம்பிட்டான். ஏற்கனவே உதய் அடிச்ச வீடியோ வைரல் ஆயிட்டதால நீ சொன்ன மாதிரி சிஎம் வர வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சு நானே ஆசீர்வாதம் வாங்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். ஆனா இப்ப கல்யாணமே நடக்காதுன்னா வந்திருக்கவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல? ஏன் உதய் இப்படி ஒரு முடிவெடுத்தான்? அம்பலா, உதய் எடுத்தது ரொம்ப சரியான முடிவு. இல்லன்னா நானே வந்து கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதா இருந்திருக்கும். என்னடா சொல்ற
என்றவருக்கு அடுத்தடுத்து கொண்ட அதிர்ச்சியில் வியர்வை பெருகியது. மெல்ல மணமகன் அறையின் வாயிலுக்கு சென்றவர் அங்கிருந்த ஃபேனை போட்டுவிட்டு ஆழ்ந்த மூச்சு எடுத்து தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு,
என்ன பேசுற சிவா, நீயே கல்யாணத்தை நிறுத்திருப்பியா
என்று கேட்க மேடையில் இருந்தவர்களின் பார்வை அவர் மீதே.
ஆமாடா, அந்த பையன் தளிரை ஏமாற்றி தாலி மட்டும் கட்டல, கல்யாணத்தை ரெஜிஸ்டரும் பண்ணிருக்கான். இனியும் தளிர் உதய கல்யாணத்தை நடத்துறது சட்டப்படி குற்றம். டேய் என்னடா சொல்ற? தளிருக்கு பிடிக்காம தாலி கட்டினவன தளிர் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் பண்ண முடியும்
என்றவர் அறையின் வாயிலுக்கு வர அவர் பார்வை அரங்கை ஆக்கிரமித்திருந்த உறவினர்கள், நட்பு வட்டம், தொழிலதிபர்கள், பள்ளி கல்லூரி உரிமையாளர்கள், அரசியல் வட்டத்தை சேர்ந்தவர்கள், தங்களிடம் பணிபுரியும் ஆசிரியர்கள், தொழிலாளர்கள் மீது படிந்திட இப்போது கைபேசியை பிடித்திருந்த அம்பலவாணனின் கையில் மெல்லிய நடுக்கம்.
அத தளிர்கிட்ட தான் கேட்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு தளிருக்கு தெரியாம செய்திருக்கணும், இல்ல தளிர மிரட்டி செய்ய வச்சிருக்கணும். எப்படி இருந்தாலும் இப்ப தளிர் சட்டப்படி அவனோட மனைவி, அதுதான் உதய்கிட்ட சொல்லவும் புரிஞ்சுக்கிட்டு அவனே நிறுத்திட்டான்
என்று சிவனை சொல்லவும் ஏற்கனவே கூடியிருந்த அம்பலவாணனின் இரத்த அழுத்தம் இப்போது ஏகத்திற்கும் எகிரி போக லேசான தள்ளாட்டத்தோடு நாற்காலியில் அமர்ந்தார். கணவனிடம் பேசிக் கொண்டிருந்த சுஜி தந்தையின் தடுமாற்றத்தைக் கண்டு ஓடி வந்தவள், அப்பா என்னப்பாச்சு என்றவர் முகத்தில் இருந்த வியர்வையை துடைக்க அம்பலவாணன் அருகே வந்த ஜெகதீஸ்வரி,
என்னங்க என்னங்க ஆச்சு, ஏன் உட்காந்துட்டீங்க, என்ன பண்ணுது உங்களுக்கு
என்று பதட்டத்தோடு கேட்டவருக்கு அப்போதுதான் நினைவு வர, நிவே அப்பா என்ன டேப்லெட் போடல, போய் எடுத்துக்கிட்டு வா என்றதும் உடனே அறைக்கு சென்று அவருக்கு தேவையான மாத்திரையை கொண்டு வந்து கொடுத்தாள். மாமா என்று தளிரும் தென்றலும் அவரை நெருங்க, அப்பா இன்னும் எதுவுமே சாப்பிடலமா, வெறும் வயித்துல எப்படி மாத்திரை போட, இருங்கப்பா நான் குடிக்க ஏதாவது கொண்டு வரேன் என்று சுஜியிடம், நீங்க இருங்க அண்ணி, நான் எடுத்துட்டு வரேன் என்று தென்றல் கீழே செல்லவும் மருமகனை அருகே அழைத்த அம்பலவாணன்,
மாப்பிள்ள, இந்த கல்யாணம் நடக்காது, தயவு செய்து காரணம் கேட்காம எல்லாரையும் அனுப்பி வச்சிடுங்க
என்றார்.
என்ன மாமா சொல்றீங்க? ஆமா மாப்பிள்ள, எப்படியாவது எல்லாரையும் அனுப்பிடுங்க
என்று வேண்டுகோள் வைக்க கீழே சென்ற சரவணன்,
தவிர்க்க முடியாத காரணத்தால கல்யாணத்தை நிறுத்துறோம், உங்களை சிரமப்படுத்தினதுல எங்களுக்கும் வருத்தம்
என்றவர் காரணம் கேட்டு அம்பலவாணனை சந்திக்க முற்பட்டவர்களை தடுத்து ஒரு வழியாக அனைவரையும் அனுப்பிவிட்டு 20 நிமிடத்திற்கு பின் மணமேடைக்கு செல்ல, இப்போது சீதா மற்றும் அம்பலவாணனின் குடும்பத்தினர் மட்டுமே இருந்தனர். அனைவரும் அம்பலவாணனை சூழ்ந்திருக்க ராஜியோ தன் கைபேசிக்கு வந்திருந்த வாட்ஸ்அப் மெசேஜை திறந்து பார்க்கவும் தான் இங்கு நடக்கும் கலவரங்கள் செய்தியாகி போயிருப்பதே அவருக்கு தெரிந்தது. உடனே தங்கையை அழைத்து காட்டியவருக்கு ஏற்கனவே தளிர் மீதிருந்த கோபம் இப்போது பல மடங்காகி போனது. ஆனால் தன் பேச்சு அங்கு எடுபடாது என்பதால் அண்ணாமலையிடம் சென்று வீடியோக்களை காட்டியவர்,
நம்ம ஆதிக்கு என்ன குறைன்னு கேட்டு ஊரே என்னென்னமோ பேசுது. தகுதியை கூட பார்க்காம குணத்துக்காகத்தான் அந்த பெண்ணை சம்மதிச்சிங்க. ஆனா இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு இனியும் சரிப்படுமான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க மாமா. எனக்கு ஆதி வாழ்க்கை நல்லபடியா அமையணும். இதுக்கு மேலேயும் இந்த பெண்ணை கட்டுனா காலம் முழுக்க நம்ம குடும்பத்துக்கு அவ பேர் தான், சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாது
என்று சொல்ல காணொலியை கண்டு கண்ணீரோடு அமர்ந்திருந்த அன்னபூரணி,
என் பேரன் என்ன தப்பு பண்ணுனா ராஜி
என்றார் ஆற்றாமையோடு.
அதேதான் அத்த என்னோட ஆதங்கமும். ஆனா ஆதி எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், நீங்களாவது எடுத்து சொல்லுங்க
என்று கண்ணீர் கசிய சொன்னவர்,
ஜெஹா வீட்டுக்காரரும் அந்த பொண்ணு பக்கம் பாக்குறாரே தவிர உங்களை பத்தியோ ஆதியோட வாழ்க்கைய பத்தியோ நம்ம சம்பந்திங்க நம்ம குடும்ப கௌரவத்தை பத்தி பாக்கல. எந்த ஜென்மத்துல யார் செஞ்ச பாவமோ இவங்களால நாம அசிங்கப்பட்டு இருக்கோம்
என்றவரின் பேச்சில் அண்ணாமலைக்கு உதய் காக்க சொன்ன பொறுமையெல்லாம் எல்லை கடந்து போயிருந்தது. தளிர் தன்னோடு 2 மாதங்கள் வாழ்ந்த பின்னர் காணாமல் போய்விட்டாள் என்று சரத் சொன்னது, அதன்பின் உதய் அவனை அடித்தது எல்லாமே அத்தனை வேகமாக பகிரப்பட்டதில் சோசியல் மீடியா முழுக்க உதயாதித்தனும் இளந்தளிரும் தான் தலைப்பாகி போயிருந்தனர். சரத்தோடு வாழ்ந்த வாழ்க்கையை மறைத்த தளிர் குழந்தையும் மறைத்து விட்டாளோ? உதய்க்கு மாற்றான் மனைவிதான் கிடைத்தாளா? இத்தனை வசதி இருந்தும் திருமணமானவளை மணமுடிக்க முயன்றதற்கு என்ன காரணம்? ஒருவேளை அவனுக்கு தந்தையாகும் தகுதி இல்லாததால் ஏற்கனவே குழந்தையோடு இருக்கும் பெண்ணை மிரட்டி சம்மதிக்க வைத்திருப்பதாக என்று யூகத்திற்கு பஞ்சமின்றி ஆளாளுக்கு புது புது கதை புனைந்து வீடியோ வெளியிட்டிருக்க அதை விஞ்சியது அதற்கு கிடைத்த பின்னூட்டங்கள். ஓரிருவர் இளந்தளிர் உதயாதித்தனின் பணத்திற்காக அவனிடமிருந்து உண்மையை மறைத்திருப்பாள் என்று சொல்ல, ஒரு சிலர் தளிர் போன்ற பெண்கள் பெண் இனத்திற்கு சாபக்கேடு என்றும் அப்பாவி சரத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களில் சரத்திற்காக போர்க்கொடி உயர்த்தி இருந்தனர். பின்னே அவன் கொடுத்த காணொலிகள் புகைப்படங்கள் தளிரை தவறானவளாகவும் சரத்தை நிரபராதியாகவும் சித்தரிக்க போதுமானதாக இருக்கையில் சிறுவயது முதல் பழகிய தோழனை அவன் நேசத்தை பணத்திற்காக விட்டு சென்றவளை தண்டிக்க வேண்டும் என்பவர்களின் கோரிக்கையில் தவறில்லை. இதையெல்லாம் இடுங்கிய கண்களுடன் தன் கைபேசியில் பார்த்து கொண்டிருந்த உதயாதித்தனின் முகம் உணர்வுகளற்று போக அவன் புருவ மத்தி வெகுவாக சுழிந்திருந்தது. அவன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டிருப்பது புரிந்த ராகவன்,
மச்சான் இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதடா. அவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியுமா? கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு பாக்குறத வச்சு முடிவு பண்ணி பேசுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம விளக்கம் கொடுக்க முடியாது. பிளீஸ் நீ ஃபீல் பண்ணாதடா. இது எதுவுமே நிஜம் இல்லைன்னு நமக்கு தெரியும். உண்மை தெரியாதவங்க இப்படித்தான்டா பேசுவாங்க. ஆனா இதுவும் கடந்து போகும் மச்சான்
என்று நண்பனை தேற்ற முயன்றான். போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு கண்களை மூடி தலை சாய்த்து கொண்ட உதய்,
நீ இன்னும் தளிர நம்புறியாடா
என்றான்.
என்னடா சொல்ற? ஒரு வீடியோ போட்டோ போதுமா ஒருத்தரை நம்ம தப்பா நினைக்க? அதுவும் ஏஐ எல்லாம் சாதாரணமா போயிருக்கும் இந்த காலத்துல. யாரு என்னன்னு தெரியாதவங்கள ஃபேக்கா என்னன்னாலும் செய்யலாம். அந்த பொறுக்கி தளிரோட ஃப்ரெண்டா இருந்திருக்கான், வலுக்கட்டாயமா தாலி கட்டியிருக்கான். இந்த வீடியோ போட்டோலாம் உண்மையாவே இருந்தாலும் அவன் நட்புக்கு துரோகம் செஞ்சிருக்கான். கூட படிச்ச பொண்ண காதல்ங்கிற பேர்ல கலங்கப்படுத்திருக்கான். இதுக்கு எதுக்கு நான் தளிரை நம்பாம போகணும்
என்று காரை ஓட்டியவாறே ராகவன் பேசிக்கொண்டே செல்ல,
தளிரன் சரத்தார் லீகலி வெட்டட், ரெண்டு பேரும் சட்டப்படி திருமணம் செஞ்சிருக்காங்க
என்று உதய் கண்களை திறக்காமல் கரகரத்த குரலில் சொல்லவும் சட்டென காரை பிரேக் போட்டு நிறுத்திய ராகவன் அதிர்வோடு உதய்புறம் திரும்பினான்.
இப்போ தளிர நம்புறியா
என்று உதய் நண்பனை ஆழ்ந்து பார்த்தான். சில நொடிகளில் அதிர்விலிருந்து தன்னை மீட்டுக் கொண்டவன்,
தளி இப்படி என்ன மச்சான் சொல்ற? தளிருக்கு நிஜமா இப்படி நடக்குமா
என்றவனுக்கே முன்பு போல தளிர் மீதான நம்பிக்கையை அழுத்தமாக சொல்ல முடியவில்லை.
நடந்திருக்கு, அதுவும் தளிருக்கே தெரியாம. என்னது, தளிருக்கு தெரியாமலா? எப்படிடா உனக்கு எப்படி அது தெரியும்? நேத்து என்கிட்ட அவன் தாலி கட்டினதை சொன்னவ இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா மறைக்காம சொல்லியிருப்பா. ஆனா சொல்லல. அப்ப அதுவும் அவளுக்கே தெரியாம தானே நடந்திருக்கணும்
என்று கண்களை திறந்து தொண்டை குழி ஏறி இறங்க நண்பனை பார்த்தவன்,
நேரமாச்சு, அங்கிள் காத்துட்டு இருப்பாரு, கார் எடு
என்றான்.
மச்சான், தளிருக்கே தெரியாதுங்கிறத என்னால நம்ப முடியல. எப்படிடா மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது சாதாரண ப்ராசஸ் கிடையாதே, அப்புறம் எப்படி அவன் செய்திருப்பான்? தளிர் எப்படி கையெழுத்து போட்டிருக்க முடியும்
என்று ராகவ் சாலையில் கவனம் வைத்துக் கொண்டே கேட்க,
பணம் பாதாள வரைக்கும் பாயும்னு தெரியாதாடா? அவன் தளிரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கிறவன். ஃப்ரெண்டுங்கிற டேகை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சிருக்கான். மச்சி என்னடா சொல்ற? ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்படிமா ஒருத்தன் இருப்பான்? தளிர் எப்படி அவனை கண்மூடித்தனமா நம்புனாங்க
என்று தாள முடியாமல் ராகவன் கேட்க, கண்களை மூடி கார் சீட்டில் சாய்ந்திருந்த உதயாதித்தன் புருவ மத்தியும் வெகுவாக இறுகி கிடந்தது. அவன் நிலை புரிந்த ராகவனும் மேலும் கேள்வி கேட்காமல் அமைதியாக வண்டியை ஓட்டத் தொடங்கினான்.
எஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் மேலும் தளிர் வச்ச கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் அவ செய்த ஒரே தப்பு. புரியுதுடா, க்ளோஸ் ஃப்ரெண்ட யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. ஆனா அவ மறைச்சதுதான் இப்போ தாத்தாக்கு மத்தவங்களுக்கு தப்பா தெரியுது. அவளையும் நம்ப விடாம தடுக்குது. ஏண்டா, ஏன் தளிர் மேல தப்பு இல்லாதப்ப இதை மறைக்கணும்? சொல்லிருக்கலாமே. தெரியல, ஒருவேளை அவ சொல்றது எத்தனை பேர் நம்புவாங்கன்னு பயந்துருக்கலாம்
என்று நெற்றியை பிடித்து கொண்டவன்,
மச்சான் ரொம்ப தலைவலிக்குதுடா, என்னன்னே தெரியல. நைட் சாப்பிட்டது இந்நேரம் வரை சாப்பிடாம இருந்தா தலை வலிக்கதான் செய்யும். நீ இரு, நான் ஏதாவது வாங்கிட்டு வரேன்
என்று ராகவன் கீழே இறங்க,
எதுவும் வேண்டாண்டா, ஒரு காஃபி மட்டும் வாங்கிட்டு வா போதும்
என்று கண்களை மூடிக்கொண்ட உதய்க்கு அடுத்து என்ன செய்வதென்று புரியாத நிலை. அத்தனையும் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தளிர் திருமணமானவள் என்பதையே ஏற்க முடியாமல் போனவர்களுக்கு இப்போது அவள் சட்டப்படி சரத்தின் மனைவி என்பதை மட்டும் எப்படி ஏற்க முடியும்? ராகவன் கொண்டு வந்த காஃபியை பருகிய உதயின் மனதில் தளிரை சந்தித்த முதல் நாளிலிருந்து அவளுடனான நினைவுகள் படையெடுக்க தலைவலி இன்னுமே அதிகரித்தது. என்ன விளக்கம் சொன்னாலும் நிச்சயம் நம்ப மாட்டார்கள். தளிரின் ஒப்புதல் இல்லாமல் எப்படி பதிவு திருமணம் செய்திருக்க முடியும்?
என்ற கேள்வி எழும். ஆனால் இதுவும் சரத்தின் சூழ்ச்சி என்று சொன்னால் அதை நம்புவது மற்றவர்களுக்கு சற்று கடினமே என்று உதய் மனதினுள் உழன்று கொண்டிருந்த அதே நேரம் டிஎஸ்பி அலுவலகத்தினுள் ராகவன் நுழைந்திருந்தான்.
டிஎஸ்பி என்ன மாமா சொன்னாரு? உதய் ஏன் கல்யாணத்தை நிறுத்தினா
என்று சரவணன் கேட்க மாத்திரை எடுத்துக்கொண்ட அம்பலவாணன் அப்போதுதான் ஓரளவு தன்னிலை திரும்பியிருந்தார். தன் எதிரில் நின்றிருந்த சீதாவிடம்,
என்கிட்ட இதை பத்தி முன்கூட்டியே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே சீதா
என்று வேதனையோடு கேட்க அவருக்கு பதில் சொல்ல முடியாதவரின் விழிகளில் ஓயாத கண்ணீர் மழை. ஏற்கனவே தங்களால் இங்கே மாறியிருக்கும் சூழல், அம்பலவாணனின் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கும் அவப்பெயர் எல்லாம் அவரை மீளா குற்ற உணர்வில் தள்ளி இருந்தது என்றால், இப்போது தடுமாற்றத்தோடு அமர்ந்திருந்த அம்பலவாணனின் முகத்தில் மண்டி கிடந்த வேதனை அவரை சுக்குநூறாக சிதற செய்திருந்தது. எங்கு சென்று பாவத்தை நான் கழுவ என்பதாக நின்றிருந்தவருக்கு சுத்தமாக வார்த்தை எழாத அளவு துக்கம் தொண்டையை கவ்வி பிடித்திருந்தது. அப்பா, என்ன பாச்சு? அங்கிள் என்ன சொன்னாரு? உதய் ஏன் கல்யாணத்தை நிறுத்த சொன்னா என்று தளிரை ஒரு கையால் அணைத்து பிடித்தவாறு சுஜி கேட்க,
தளிருக்கும் அந்த பையனுக்கும் ஏற்கனவே பதிவு திருமணம் நடந்துருச்சு சுஜி. சட்டப்படி தளிர் அவனோட மனைவி. நாம இதுக்கப்புறமும் இந்த கல்யாணத்தை நடத்தினா நம்ம
என்றவரால் அதற்கு மேல் பேச முடியவில்லை.
எல்லாரும் கிளம்பலாம்
என்று தொண்டையை செருமிக் கொண்டு அவர் எழுந்து கொண்ட அதே வேளை சீதா மயங்கி சரிந்திருந்தார். அம்மா என்று தென்றல் ஓடி வந்து அவரை தாங்கி பிடிக்க சரவணன் உடனே சீதாவை தூக்கி சென்று அறையில் படுக்க வைக்கவும் நிவி அவருக்கு முதலுதவி அளிக்க தொடங்கினாள். தனக்கு பதிவு திருமணமாகிவிட்ட செய்தியை கேட்டு உறைந்து போன இளந்தளிரோ எதையும் உணர்ந்து கொள்ள முடியாத நிலையில் நிலை குத்திய விழிகளோடு நின்றிருந்தாள். பல நிமிடங்களுக்கு பின் கூடா நட்பு தன் வாழ்வை பலிகொண்ட நிதர்சனம் மெல்ல அவள் புத்திக்கு புரிபட கசந்த புன்னகை அவள் இதழ்களில் நெளிந்தது. இன்றோடு அவள் வாழ்வு அஸ்தனமாகிவிட்டதை உணர்ந்து கொண்ட தளிரின் விழிகள் கண்ணீர் சுரக்கவும் மறந்து போயிற்று. ஏற்கனவே சாவின் விளிம்பை தொட்டு மீண்டவளுக்கு மனமெங்கும் விரவிய வெறுமையும் விரக்தியும் அவளை வெகுவாக இறுக செய்தது. அங்கே குழுமி இருந்தவர்களை ஒரு கணம் பார்த்தவளின் நெஞ்சம் விம்மி வெடிக்க சொல்லிலடங்கா ரணம் வெகு தீவிரமாக அவளை ஆட்கொண்டது. இனி அவளுக்கென்று ஒரு வாழ்வு இல்லை என்ற நிதர்சனம் நெற்றி போட்டில் அறைந்து அவளை கொன்று கூறு போட்டாலும் தாய் மற்றும் தங்கைக்காக அவள் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதற்கு முதல் தன் நிலையை விலக்கி தங்களால் பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டு விலகுவது மட்டுமே அவள் செய்யக்கூடியது என்று முடிவெடுத்தவள் சீதாவின் அருகே சென்று அமர அவள் கரம் அவர் தலையை வருடியது. அதே நேரம் வெளியிலிருந்து அம்பலவாணனை பிடித்து கத்தி தீர்த்திருந்தார் அண்ணாமலை.
பேசம்பலா, ஏன் அமைதியா இருக்க? நீ கொண்டு வந்த வரன் தானே அது. அப்பவே எல்லாம் தீரா விசாரிச்சியான்னு நான் கேட்டதுக்கு ஆமான்னு சொன்ன. நானும் எத்தனை வருஷத்துல எடுத்த காரியத்துல தோல்வி இல்லாம சரியா செய்து முடிக்கிறவன் என் பையன்னு ரொம்ப கர்வத்தோட என் பேரன் கல்யாண பொறுப்ப உன்கிட்ட கொடுத்தேன். ஆனா இப்படி ஏமாந்து வந்திருக்கியே, இதுதான் இத்தனை வருஷமா தொழில் நடத்துற லட்சணமா?
அப்பா, தளிர் நல்ல பொண்ணுப்பா, கண்டிப்பா அவங்க பக்கம் தப்பு இருக்காது. எனக்கு சீதா மேலையும் நம்பிக்கை இருக்குது. அப்படியா? தப்பு பண்ணாதவங்க ஏன் அதை நம்ம கிட்ட இருந்து மறைக்கணும்? தான் பொண்ணுக்கு வலுக்கட்டாயமா நடந்த கல்யாணத்தை பத்தி சொல்லிருக்கலாமே. அதை விட தளிருக்கு கல்யாணமான விஷயம் தெரிஞ்ச பிறகும் நீ என்கிட்ட இருந்து மறைச்சது ரொம்ப பெரிய தப்பு. சொல்லு அம்பலா, ஏன் என்கிட்ட சொல்லல? என்ன காரணம்
என்று கேட்க அம்பலவாணன் பதிலின்றி தவித்து போனார்.
சரி, காரணம் எதுவா இருந்தாலும் அதனுடைய விளைவு நம்ம கனவுலும் எதிர்பாராதது. என் பேரனோட இந்த நிலைமைக்கு அவங்க மட்டும் இல்ல, நீயும் ஒரு காரணம். அது அது நானுமே இதை எதிர்பார்க்கலப்பா
என்று இத்தனை நேரம் தளிர் மற்றும் சீதாவிற்காக துடித்துக் கொண்டிருந்த மனிதருக்கு இப்போது தான் மகன் குறித்த நினைவே எழ, தந்தை சொல்வது போல தளிர் மீதான பிடித்தத்தில் உதய் அவசரப்பட்டிருந்தாலும் தான் நிதானித்து இருக்க வேண்டுமோ என்ற குற்ற உணர்வு அதிகரிக்க மகன் நிலையை எண்ணி வெதும்பி போனார்.
அம்பலா, என்னப்பா பேசுற? அப்பா நீ சொன்ன வார்த்தையை நம்பிதானே இந்த பொண்ணை ஒத்துக்கிட்டாரு. உதய் நம்ம குடும்பத்துக்கு ஒரே ஆண் வாரிசு. அப்பா அவன் மேல உயிரா இருக்கிறது உனக்கு தெரியாதா? உன்னோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகளை பத்தி என்ன விசாரிச்ச நீ
என்று கேட்க பதிலில்லை அம்பலவாணனிடம்.
சட்டப்படி கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு எப்படி இன்னொரு வரன் பார்த்தாங்க? அது கூட தெரியாம நீ கல்யாணத்தை நடத்துற
என்று குறையாத ஆதங்கத்தோடு அவர் கேட்க இங்கே ராஜிக்கு அத்தனை கொண்டாட்டமாக இருந்தது. பின்னே தளிருக்காக உதய் பரிந்து பேசியதில் சற்று மிரண்டிருந்தவருக்கு இப்போது அண்ணாமலையின் கேள்வியில் இந்த திருமணம் நடைபெறாது என்ற நம்பிக்கை கூடிட அமைதியாக வேடிக்கை பார்த்தார். ஆனால் ஜெகாவிற்குத்தான் கணவரின் நிலை கண்டு தாள முடியாமல், மாமா, அவர் வெளுத்ததெல்லாமே பாலுன்னு நினைக்கிறவர், அவருக்கே இது பெரிய அதிர்ச்சி, வழக்கத்தை விட பிரஷரும் அதிகமாயிடுச்சு, நீங்க இன்னும் கேட்டு அவருக்கு எதுவும் என்று முடிக்கும் முன்னமே,
அப்பா, உனக்கு புருஷ முக்கியம், புள்ள முக்கியம் இல்லையா? என்ன கேட்டா அவங்கள விட உன் புள்ள வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆளாக காரணமே இவன் தான். என்ன தைரியத்துல என்கிட்ட இருந்து ஒரு உண்மையை மறைச்சு இந்த கல்யாணத்தை நடத்த ஒத்துக்கிட்டான்? இவன் தேடி கொண்டு வந்த சம்பந்தத்துக்கு இவனை கேள்வி கேட்காம யார கேட்க சொல்ற
என்று மருமகளிடம் சீறியவர்,
வாயை திறந்து பதில் சொல்லாம்பலா? உன்னால இனி நம்ம சொந்தத்துக்கு மத்தியில தலை நிமிர முடியுமா? டிவி நியூஸ்ல எல்லாம் நம்ம ஸ்கூலு கம்பெனின்னு ஒண்ணு விடாம பேர் சொல்லி கிழிக்கிறாங்க. எல்லாத்தையும் விட தப்பே பண்ணாத என் பேரனோட மதிப்பும் மரியாதையும் போச்சு. இதெல்லாம் யாரால
என்று கேட்டுக்கொண்டிருக்கையிலே அங்கே வந்து சீதாலட்சுமி,
அப்பா, அண்ணாவை எதுவும் பேசாதீங்க, தப்பு எங்க மேல, நான் தான் அதுக்கு காரணம். உங்களோட கோபம் எனக்கு புரியுது, என்னன்னாலும் என்ன பேசுங்க, தயவு செஞ்சு அவரை பேசாதீங்க
என்று கண்ணீரோடு சொல்ல அவரை வெறுப்பாய் பார்த்தார் ஜெகதீஸ்வரி.
சரிம்மா, உன் பக்கத்து நியாயத்தையும் நான் கேக்குறேன். ஏன் இந்த விஷயத்த முதல்லயே எங்க கிட்ட சொல்லாம மறைச்சிங்க? இல்லப்பா, அத மறைக்கணும்னு நினைக்கல. உண்மையாவே அப்படி ஒரு விஷயம் நடந்ததையே நாங்க மறந்துட்டோம். ஆனா உங்களை ஏமாத்தணும்னு நாங்க எதுவும் செய்யலப்பா.
இப்ப அண்ணா சொல்லித்தான் அவன் கல்யாணத்தை பதிவு செய்திருக்கிறதே எனக்கு தெரியும் என்றவருக்கு சூழலின் கனம் புரிந்தாலும் எப்படி தன் நிலையை விளக்க என்று புரியாமல் தவித்து போனார். என்ன சீதா, புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? நீங்க என்ன சின்ன குழந்தையா மறந்துட்டேன்னு சொல்ல? அதுவும் இவ்ளோ பெரிய விஷயத்தை எப்படி மூடி மறைக்க முடிஞ்சது உங்களால என்று ஆவேசமாக கேட்ட ஜெஹாவுக்குமே இப்போது அவர்கள் மீதான கசப்பெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு கணவர் மற்றும் தங்கள் குடும்பத்தின் நிலையே முன்னே நின்றது. தாத்தா, அம்மா சொல்றது நிஜம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று முன்னே வந்த தளிரை கண்டதும் வெறுப்போடு ஜெகா விலகிட அண்ணாமலையின் முன் மண்டியிட்டு அமர்ந்த தளிரிடம் ஏதோ சொல்ல வாயெடுத்த அன்னபூர்ணி முன் கைகூப்பிய தளிர், எனக்கு உங்களோட ஆதங்கம் புரியுது. ஆனா இன்னைக்கு இப்படி நடக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. இந்த மாதிரி ஒரு சூழல்ல உங்களை நிக்க வச்சதுக்கு முதல்ல என்ன மன்னிச்சிடுங்க.
அந்த பையன் உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறதா சொன்னானே, நீ ஏமா அவனை விட்டுட்டு வந்த?
தாத்தா பிளீஸ், அவன் சொன்ன எதுவுமே நிஜம் இல்ல.
எதுமா நிஜமில்ல
என்று திரையை சுட்டி காட்டியவர்,
கொஞ்சம் முன்னாடி அதுல அவனோட நீ சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு போனதா, இல்ல விளையாடுனதா, இல்ல தாலி கட்டி வாழ்ந்ததா? எது நிஜம் இல்லைன்னு சொல்ல வர
என்று அழுத்தமாக அண்ணாமலை கேட்க, எதுவுமே நீங்க பார்த்த கேட்ட எதுவுமே நிஜம் இல்ல. ஒருவேளை இன்னைக்கு இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். நான் மோசமான பொண்ணு இல்ல தாத்தா, என்ன நம்புங்க என்று கலங்கிய விழிகளோடு தளிர் சொல்ல சற்று நிதானித்தார் அண்ணாமலை. நண்பனை நினைச்சு பழகுன சரத்தை கண்முடித்தனமா நம்பியதுதான் நான் செஞ்ச ஒரே தப்பு. நான் மட்டும் இல்ல தாத்தா, எங்க கேங்ல எல்லாருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் அளவு கடந்த அன்பும் நம்பிக்கையோட தான் இருந்தோம். சந்தியா, லேகா, அசோக், தீனா, அஜய், சரத் எல்லாருமே சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னா ஸ்கூல் டியூஷன் போறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்றது, ஸ்போர்ட்ஸ் டே, கல்ச்சுரல்ஸ் எல்லாமே நாங்க சேர்ந்து பார்ட்டிசிபேட் செய்வோம். எங்க அப்பா இது தப்புன்னு சொன்னது கிடையாது. எங்களுக்கும் நட்புல ஆண் பெண்ணுங்கிற பேதம் பார்க்க தெரியல. எல்லாருமே வெளியில போறப்போ எங்க அப்பா தான் பெரும்பாலும் கூட வருவாங்க. சில நேரம் சந்தியாவோட அப்பா, சில நேரம் அஜய் அப்பாவும் வருவார். அது காலேஜ் போன பிறகும் தொடர்ந்தது. என்ன ஒண்ணு, எல்லாரும் கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாகிட்டதால அப்பா அம்மா இல்லாம நாங்களே போய் வருவோம். அப்ப எடுத்ததுதான் நீங்க பார்த்த வீடியோ என்றவளுக்கு துக்க பந்து தொண்டையை கவ்வி பிடிக்க முயன்று அது விழுங்கியவள் கண்ணீரை உள்ளிழுத்தவாறே அண்ணாமலையிடம், மனுஷங்க நம்பினது தவிர நான் வேற எந்த தப்புமே செய்யல தாத்தா. எனக்கே தெரியாம தாலி கட்டுன சரத் இப்ப எப்படி இந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் செய்தானோ எனக்கு சத்தியமா தெரியாது என்றவளின் குரல் உடைய இமையோரம் திரண்டிருந்த கண்ணீர் வேகமாக இறங்கியது. அது இறங்கிய வேகத்தை விடவும் வேகமாக துடைத்தவளுக்கு கண்ணீர் கொண்டு தன்னை நியாயப்படுத்தவோ தன்னால் அவர்கள் கொண்ட அவமானத்தை கடந்து செல்லவோ மனமில்லை.
நிச்சயம் மறந்துவிட்டேன் என்ற உண்மை காரணத்தை இத்தனை நடந்த பிறகும் அவள் சொல்வது எத்தனை அபத்தமாக இருக்கும் என்பது புரிபட, அதை தவிர்த்து வேறு எப்படி தன்னை நிரூபிக்க என்று புரியாமல் அலமளந்து போனாள்.
உனக்கு தெரியாம தாலி கட்ட முடியும், ஆனா நீ கையெழுத்து போடாம எப்படிமா கல்யாணத்தை பதிவு செய்திருக்க முடியும்?
தாத்தா போதும், இதுக்கு மேல தளிர எதுவும் கேட்காதீங்க என்று சொன்ன சுஜி நிவியின் கண்களிலும் கண்ணீர் திரண்டிருந்தது. பின்னே அவர்களுக்குமே திருமணத்திற்கு பிறகும் பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கும் நண்பர்களுடன் நட்பு உண்டு. அதில் ஆண் பெண் பேதமில்லை. அவ்வப்போது குறுஞ்செய்திகள், நலம் விசாரிப்புகள், குழந்தைகள் குறித்தான பேச்சு, வருடத்திற்கு இருமுறை குடும்பத்தோடு சந்தித்துக் கொள்வது என்று இருப்பவர்களுக்கு நண்பனால் ஏமாற்றப்பட்டு குற்றவாளியாக இருக்கும் தளிரின் நிலை வெகுவாக பாதித்திருந்தது. நான் கையெழுத்து போடல தாத்தா, ஆனா எனக்கு என்ன நிரூபிக்க நிஜமா எந்த ஆதாரமும் கிடையாது. நீங்க பார்த்த வீடியோ எல்லாமே நிஜம்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவன் என்ன இப்படி பாக்குறது கூட இப்ப இந்த வீடியோல தான் எனக்கு தெரியும். அப்ப எங்க யாருக்குமே அவன் மேல துளி சந்தேகம் கூட கிடையாது. இருந்திருந்தா அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டிப்பா துண்டிச்சிருப்பேன். அக்கா வேண்டாங்க்கா, நீ ஏன் எல்லாருக்கும் நிரூபிக்க நினைக்கிற? நாங்க உன்னை நம்புறோம். பிளீஸ் தாத்தா, என் அக்காவை விட்டுடுங்க, அவ ரொம்ப நல்லவ, இதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க என்று தென்றல் கை கூப்பினாள். இல்ல, நான் விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், நீ போ தென்றல் என்று தங்கையை அனுப்பிட,
எப்படிமா நீ சொல்றத நாங்க எப்படி நம்புறது? ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட நம்பியிருப்போம். இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து எங்க குடும்பத்தை இந்த நிலையில நிறுத்தின பிறகு எப்படிமா நம்ப சொல்ற? தவிர்க்க முடியாத இடத்துல நிக்க வச்சுட்டா கல்யாணத்தை நடத்திடலாம்னு நினைச்சீங்களா
என்று அண்ணாமலையின் குரலில் அடக்கப்பட்ட கோபம், ஏமாற்றம், கழிவிறக்கம் அத்தனையும் போட்டி போட்டது. நான் நிஜமா எதையும் பிளான் பண்ணல, இது எல்லாமே என் கைமீறி நடக்குது தாத்தா என்றவளுக்கு இத்தனை நேரம் கட்டுப்படுத்தி இருந்த கண்ணீர் வழிந்தோடி அவர் பாதத்தில் விழுந்தது. என்னதான் அவர்கள் மறைத்தது தவறாக இருந்தாலும் இப்போது தன் முன்னே இருக்கும் தளிரின் கண்ணீர் அவரை வெகுவாக அசைத்திருந்தது. அவள் வார்த்தைகள் பொய்யாக இருக்க வாய்ப்பில்லை. அதனால் நடந்து முடிந்த எதை மாற்றிவிட முடியும் என்ற கேள்வியோடு பேரனின் நற்பெயரும் அவர் மனதை ஆக்கிரமித்தது.
நீ என்ன பேசினாலும் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் நடந்த எதையும் மாத்திட முடியாது. ஆனா என் பேரனை பத்தி ஊருக்குள்ள இருக்க பேச்ச பொய்யாக்கணும்னா இப்ப இங்க உதயாதித்தன் கல்யாணம் நடந்தாகணும். அதுவும் உன் தங்கச்சியோட நடக்கணும்
என்று சொல்ல தூக்கி வாரி போட்டது இளந்தளிருக்கு.